ரொம்ப நாள் லவ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க, தனக்கு ஒரு லவ் செட் ஆகாதா, தனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாகாதான்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு உங்களோட கிரஷ் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, அவங்களே ப்ரொபோஸ். கண்டிப்பா குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய மாதமா தான் இருக்குது. இது ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, நேச்சராவே நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா நிறைய பேர் டான்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறதோட அதுல ஃபர்ஸ்ட் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கும் போது எது எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணா எல்லாரையும் கவர் பண்ண முடியும் அப்படின்ற அந்த சிந்தனை கிடைக்கும். எல்லாருடைய அட்டென்ஷனும் உங்க மேலதான் இருக்கும். நீங்க என்ன பண்ணாலும் அதுல ஒரு பாராட்டு கிடைக்கும். நீங்க என்ன செயல் வேலை தொழிலையும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. முக்கியமா தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இது நல்ல லாபகரமா தான் இருக்கும். உங்களுடைய கூட்டாளிகள் மத்தவங்களோட சப்போர்ட்டும் உங்களுக்கு நல்லா கிடைக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கூட பாத்தீங்கன்னா படிப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க, நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம். ஆத்ம நமஸ்தே. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மலரும் புத்தாண்டில் வசந்த காலம் வீசட்டும், துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும், உங்களுடைய கனவுகள் நினைவாகி வெற்றிகள் குவியட்டும். அன்பான உறவுகளுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு முதல் தான் உங்களுக்கு நான் மீனாட்சி ஜோதிடம் மூலமாக எல்லா ராசிக்கான பலன்களை தெரிவிச்சிட்டு இருக்கேன். அது மூலமா பலரும் பயன் பெற்றிருக்கீங்க. பலரும் என்னை தொடர்பு கொண்ட உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்பை எப்படி இருக்கு, இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு என்ன பரிகாரம்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய பெரிய நன்றி. இது தொடர்ந்து இந்த ஆண்டும் தொடரணும்ன்றதான் என்னுடைய ஆசைகளும் கூட. தற்போது வருகின்ற 2026 ஜனவரி மாதத்தின் ராசி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். கன்னி ராசியினருக்கு இந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு புதிய வாய்ப்பும் புகழும் வந்து சேருங்க. அதாவது என்னன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த அமைப்புலதான் இந்த ஆண்டு தொடங்குது. உங்களுக்கு 4ஆம் இடத்துல இத்தனை கூட்டணிகள், இத்தனை கிரகங்களோட கூட்டணிகள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்ல தைரியமும் நல்ல வீரமும் உங்களுக்கு கிடைக்குது. வீட்டுல ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். வீட்டுல சப்போர்ட் கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா நீங்க வந்து எல்லாத்துலயும் தைரியமா முயற்சி எடுப்பீங்க. வண்டி வாங்காதவங்க எல்லாம் நிறைய பேர் வண்டி வாங்கணும்னு முயற்சி எடுக்கிறவங்களா வண்டி வாங்குவீங்க. அதே மாதிரி தை மாதத்துல, அதாவது ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 5ஆம் இடமான மகர ராசியில வந்து பஞ்சகிரக கூட்டணிகள் சேருது. அதாவது சூரியன் ஜனவரி 14ஆம் தேதியும், சுக்கிரன் ஜனவரி 13ஆம் தேதியும், அடுத்ததா ஜனவரி 15ஆம் தேதி செவ்வாயும், ஜனவரி 16ஆம் தேதி புதனும், இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு கிரகமா வந்து உங்களுக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துல பலம் கூடும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய புகழும் உச்சிக்கு போகுது. அதாவது உங்களுக்கு வந்து தெளிவான சிந்தனை கிடைக்கும். எது எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணா எல்லாரையும் கவர் பண்ண முடியும் அப்படின்ற அந்த சிந்தனை கிடைக்கும். எல்லாருடைய அட்டென்ஷனும் உங்க மேலதான் இருக்கும். நீங்க என்ன பண்ணாலும் அதுல ஒரு பாராட்டு கிடைக்கும். நீங்க என்ன செயல் முடிவு எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா அது மூலமா மத்தவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு லாபகரமா இருக்கும். அப்படி லாபகரமா அமையும் போது பாத்தீங்கன்னா மத்தவங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களை பாராட்ட செய்வாங்க. நீங்க புகழ்னு உச்சிக்கே போவீங்க. சோ கன்னி ராசினருக்கு பாத்தீங்கன்னா ஆண்டு தொடக்கமே அமோகமா தான் இருக்குது. 4ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகத்தோட கூட்டணி இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்குது. இந்த கூட்டணி மூலமா நீங்க வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி சொத்து சேரும். ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா சொத்து சேரும். வீடு வாங்க முடியலன்னா நிலம் வாங்கி போடுறது, இல்ல ஷேர்ல ஏதாவது இன்வெஸ்ட் பண்றதுன்ற மாதிரி அந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ல நிறையவே பணம் முதலீடு செய்வீங்க. அடுத்ததா தை மாதத்துல உங்களுக்கு ஜனவரி 15ல இருந்து உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பஞ்சகிரக கூட்டணிகள் சேருதுன்னும் போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. குலதெய்வம் யாரு என்னன்னு தெரியாம விட்டு போனவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். யாரு எங்க இருக்க குலதெய்வ கோயிலுன்ற தேடல்ல நீங்க தொடங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுல நல்ல வெற்றியும் கண்டிடுவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசினருக்கு வேலை தொழிலையும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. முக்கியமா தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இது நல்ல லாபகரமா தான் இருக்கும். உங்களுடைய கூட்டாளிகளோட அமைப்புன்றது உங்களுக்கு இப்போ அவங்க கூட நல்ல போக்காவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனியோட பார்வை இருக்குன்னும் போது கண்டக சனியினால உங்களுக்கு கூட்டாளி கூட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். ஒரு மோதல், அதாவது என்னன்னா ஒரு மறைமுக மோதல் மாதிரி, ஒரு சைலண்ட் வார் மாதிரி தான் போயிட்டு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சரியாகக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. இதுல நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய பலன்கள் ரெட்டிப்பா இருக்கும். அதாவது நல்ல பலன்கள் எல்லாமே ரெட்டிப்பா அமையும். உங்களுக்கு எந்த ஒரு கிரகமே சரி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குற இடத்துல இல்ல, சாதகமா தான் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து சூரியன் செவ்வாயோட இணைஞ்சிருக்காருன்னும் போது பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பலம் தான் கூடுது. மத்தவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குது. எல்லாரோட ஏற்கனவே வீட்டு சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்தவங்களோட சப்போர்ட்டும் உங்களுக்கு நல்லா கிடைக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கூட பாத்தீங்கன்னா படிப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க, நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றமா இருக்கும். படிப்புல யாரெல்லாம் பின்தங்கி இருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றமா தான் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்களும் சரி உங்களுக்கு படிப்புல ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமா தான் இருக்கு. கன்னி ராசியினருக்கு பஞ்சகிரக கூட்டணினால லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பும் சரி ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துலதான் காதலையும் சம்பந்தப்பட்டு இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் லவ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க, தனக்கு ஒரு லவ் செட் ஆகாதா, தனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாகாதான்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு உங்களோட கிரஷ் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அவங்களே ப்ரொபோசல் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா லவ் செட் ஆகும். அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல பிரேக்கப் வரைக்கும் போயிருக்கு, ரொம்ப கேப் அதிகமா இருந்தது, தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால எங்களுக்கு பிரிவு அதிகமா ஏற்பட்டுச்சு அப்படின்னு கன்னிராசில நிறைய பேர் புலம்பி கேட்டிருந்தேன். அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பா உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அவங்க கூட ஒரு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண, அவங்க கூட இருந்த அந்த கருத்து மோதல் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. சோ கன்னி ராசினருக்கு இந்த மாதம் முழுக்கவே ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கும் போதும் சரி, அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்தது, ஒரு வீட்லயும் ஒரு சப்போர்ட் ஏற்படுத்தி கொடுத்தது, சொத்து சேர்க்கை அதிகமா ஏற்படுத்தி கொடுத்தது. இப்ப 5ஆம் இடத்துல பஞ்சகிரக கூட்டணினால உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்குன்னும் போது குலதெய்வ அனுகிரகம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரியோர்களோட ஆசையும் உங்களுக்கு இருக்கும். பெரியவர்களோட ஆசை இருக்குதுன்னும் போதே அந்த குடும்பம் செழிப்பா தானே இருக்கும். அதே மாதிரி குழந்தைக்காக யாருக்கெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களா, இல்ல புதுசா திருமணம் ஆனவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல செய்தி இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். கண்டிப்பா குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய மாதமா தான் இருக்குது. இது ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, நேச்சராவே நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா சரி, இந்த மாதத்துல நீங்க பர்டிகுலரா எதிர்பார்க்கலாம். கன்னி ராசினருக்கு குழந்தை பாக்கியம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கேன், ரொம்ப நாளா நான் நல்ல வரன் வரும்னு அமைஞ்சிட்டு இருக்கு, ஆனா வர வரன் எல்லாம் தட்டி போயிட்டே இருக்கு, என்னதான் வரன் வந்தாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் நானே வந்து பார்த்தும் அமைச்சு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சோ கன்னி ராசினருக்கு யாரெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதத்துல பாத்தீங்கன்னா டக்குன்னு கல்யாண பேச்சு கூடி வந்துரும். கை நினைச்சிட்டு மேரேஜ் டேட் பிக்ஸ் பண்ணிடுவீங்க. சோ கன்னி ராசினர் யாரெல்லாம் ரொம்ப நாளா மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தீங்களோ, செகண்ட் மேரேஜா இருந்தாலுமே அவங்களுக்கும் சரி இந்த காலகட்டத்துல நல்ல வரனாவும் நல்ல பார்ட்னரும் அமையக்கூடிய மாதமா தான் இருக்குது. அதே மாதிரி குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் சரி, ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, இல்ல நேச்சரா வெயிட் பண்றீங்கன்னாலும் சரி, இந்த காலகட்டம் அவங்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. குழந்தை, மேரேஜ், குடும்பம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு ரொம்பவே அமோகமா இருக்கு. அதாவது என்னன்னா கன்னிராசினர் ரொம்ப அழகா சிந்தித்து செயல்படக்கூடியவர் தான் நீங்க. எதையுமே நீங்க வந்து அன்னெசரியா செய்ய மாட்டீங்க. எது செஞ்சாலும் அதுல உள்நோக்கம் உள்கருத்துன்றது கன்னிராசினருக்கு இருக்கும். அந்த வகையில இந்த மாதம் பாத்தீங்கன்னா இன்னும் பிரெயின் ஷார்ப்பா தான் இருக்கும். இன்னும் பிரெயின் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க யோசிக்கிற விதமே வந்து வேற விதத்துல இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் டான்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறதோட அதுல ஃபர்ஸ்ட் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல கண்டிப்பா டாப் மோஸ்ட்ல வந்துருவீங்க. சோ கன்னி ராசினருக்கு இந்த ஜனவரி மாதம் பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளும் தேடி வருது, புகழும் கூடி வருது. உங்களால மத்தவங்களுக்கும் லாபம் அதிகமா ஏற்படுது.